Group 4 சிலபஸில் தமிழில் 7வது பகுதியில் திருக்குறள் கொடுத்துருப்பாங்க. 20 அதிகாரம், கிட்டத்தட்ட 19 அதிகாரம் முடிச்சிட்டோம். கடைசி அதிகாரமான அருளுடைமை 20வது அதிகாரமாக அந்த அருளுடைமை அதிகாரத்தை தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அருளுடைமை அதிகாரம் புத்தகத்தில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 7ஆம் வகுப்பு தமிழ் புத்தகம் 215வது பக்கத்தில் அந்த புக் பேக்கில் தான் அருளுடைமை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அருளுடைமை அறம்பொருள் இன்பமில் அறம் அப்படிங்கிறதுல துறவறவியல் கீழே தான் இந்த அருளுடைமை அப்படிங்கிறது வருது. அருள் அப்படின்னா என்ன? அருள்னா இறைவனுடைய அருள். அருள் எல்லாருக்கும் வேணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? இறைவனுடைய சக்தி அப்படின்னு எடுத்துக்கலாம். கருணை அப்படின்னு எடுத்துக்கலாம். கருணைங்கிறது தான் அருளுக்கு மிக பொருத்தமாக இருக்கும். இந்த மாதிரி இந்த விஷயத்தை பேசுகிற 10 குறளும் நம்ம பார்க்கலாம். முதல் குறள் என்ன அப்படின்னா, அருள் செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருள் செல்வம் பூரியார் கண்ணும் உள. அருளாகிய செல்வம், இந்த அருள் அப்படிங்கிற செல்வம் தான் செல்வத்துள் செல்வம். எல்லா செல்வங்கள்லையும் சிறந்த செல்வமாக இந்த அருள் செல்வம் அப்படிங்கிறத கருதலாம். ஆனால் பொருள் செல்வம்ங்கிறது யார்கிட்டையும் இருக்கும்? பூரியார் கண்ணும் உள. பூரியார் அப்படிங்கிறது யார்? தாழ்ந்தவர்கள். தாழ்ந்தவர்கள்னா அவங்களுடைய செயல்களில் கீழான ஒரு கயவர்கள். அவங்கக்கிட்ட கூட பொருள் இருக்கும். கெட்டவர்கள்ட்ட, திருடங்கிட்ட, கொள்ளக்காரங்கிட்ட கூட பொருள் செல்வம்ங்கிறது இருக்கும். அதை தான் இங்கே சொல்கிறாங்க. அருள் செல்வம் யார்கிட்ட இருக்கும்? நல்ல மனிதர்கள்ட்ட மட்டும்தான் இருக்கும். அதனால் அந்த கருணையாகிய அருள் செல்வம்ங்கிறது தான் செல்வத்தில் சிறந்த செல்வம். பொருள் செல்வம் யார்கிட்டே இருக்கும்? பூரியார் கண்ணும் உள. அருளே செல்வங்களில் சிறந்த செல்வம், பொருளோ கயவரிடமும் உண்டு அப்படின்னு அதோட விளக்கம் சொல்லியிருக்காங்க. அடுத்த குறள், நல்லாற்றான் நாடி அருள் ஆள்க பல்லாற்றான் தேரினும் அஃதே துணை. நல்ல ஆற்றான், ஆற்றான். இந்த ஆற்றான் அப்படின்னா ஆறு ஆற்றுப்படை நூல் கேள்விப்பட்டிருக்கோம் அப்படி தானே? ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்னா வழிநடை நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம், இல்லை வழி நெறி அப்படின்லாம் சொல்லுவோம். அப்போ நல்ல வழி, நல்ல வழியை நாடி அப்படின்னா விரும்பி, நல்ல வழியை விரும்பி அருளை ஆள வேண்டும். நல்ல வழியில் என்ன செய்யணும்? நல்ல வழியில் விரும்பி அருளை நம்ம பேணி பாதுகாக்க வேண்டும், அருளை பின்பற்றி நடக்க வேண்டும். அப்போது அது எப்படி பல்லாற்றான் அப்படிங்கிறது என்னது? பல வழிகளில் தேறினும் அப்படின்னா தேர்னா ஆராய்ந்து பார்த்தாலும் அதுவே துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அப்போது நல்ல வழியை ஆராய்ந்து பார்த்து அருள் செய்ய வேண்டும். எந்த வகையில் பார்த்தாலும் அருள் தான் நமக்கு துணையாக நிற்கப் போகிறது. மூன்றாவது குறள், அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். அருள் சேர்ந்த நெஞ்சு, யாருடைய நெஞ்சத்தில் அருள் இருக்கோ அவங்களுக்கு எது இல்லையா? இருள் சேர்ந்த இன்னா உலகம். இன்னா உலகம் அப்படிங்கிறது என்ன? தீய உலகம். இருள் சேர்ந்த இன்னா உலகம்ங்கிறது மொத்தமாக எதை குறிக்குது? நரகம்.
நரகத்தில் தான் இருளும் அது ஒரு தீய உலகம், இன்னாத ஒரு உலகம். அது வந்து என்னது புகழ் அப்படின்னு புகழ்னு சொல்லி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நரகத்தில் புகழ்வது இல்லை. அருள் சேர்ந்த நெஞ்சினாருக்கு நரகத்தில் இடம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து நரகம்ங்கிறது அவங்க வாழ்க்கையில் இல்லை. அவங்க வந்து மேலோகத்துக்கு நல்ல சொர்க்கலோகத்துக்கு போகக்கூடியவங்க. அதனால் நரகத்தில் நரகம் அவர்களுக்கு இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அறியாமையும் துன்பமும் உடைய உலகத்தை, அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. அறியாமை, துன்பம், இருள் உடைய உலகத்தை அருள் நெஞ்சம் கொண்டவர்கள் ஒருபோதும் அடைய மாட்டார். மண்ணுயிர் ஓம்பி அருள் ஆழ்வார்க்கு இல் என்ப தன்னுயிர் அஞ்சு முனை. மண் உயிர், இந்த உலகத்தில் வாழக்கூடிய உயிர்களை ஓம்பி அப்படின்னா காத்து, பாதுகாத்து, இந்த உலகத்தில் வாழக்கூடிய உயிர்களை பாதுகாத்து அந்த உயிர்களுக்கு வந்து அன்பு செய்யக்கூடிய அருள் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு இல் என்ப இல்லை, இல்லை என்பார்கள். எனது இல்லை, தன்னுடைய உயிர் அஞ்சும் பயப்படக்கூடிய வினை எனது செயல். உலகத்தில் உள்ள உயிர்களை எல்லாம் காப்பாற்றி அருள் செய்யக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய உயிருக்கு வரக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவங்க உயிர்களுக்கு எந்த ஒரு சேதமும் வராது, அந்த கவலையே இருக்காது அவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறார். எல்லா உயிர்களையும் பேணக்கூடிய அருளாளனுக்கு தன்னுயிர் பற்றிய கவலையை கொடுக்கக்கூடிய வினைங்கிறது இல்லவே இல்லை. அடுத்த குறள், அல்லல் அப்படின்னா என்னது? துன்பம். அருள் ஆழ்வார்க்கு இல்லை. துன்பம் என்கிறதே அருளை யார் அருளாளர்களாக இருக்கிறாங்களோ, கருணை உள்ளம் கொண்டவர்களாக இருக்கார்களோ, இறைவனுடைய அருளை பெற்றவர்களாக இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து துன்பம்ங்கிறதே இல்லை. வழி வழங்கும், வழின்னா என்னது? காற்றை வழங்கும் மல்லல் மா ஞாலம். மல்லல் அப்படிங்கிறது என்னது? வளமிக்க இந்த ஞாலம் உலகம். மா உலகம் அப்படின்னா மிகப்பெரிய உலகம். கரி அப்படிங்கிறது இங்கே சான்று அப்படிங்கிற பொருள் வருது. இந்த காற்று வழங்கி வரக்கூடிய வளமையான இந்த உலகம்தான் அதற்கு சாட்சி அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அப்போ அருள் ஆழ்வார்களுக்கு வந்து துன்பம்ங்கிறதே இல்லை. அதுக்கு சான்று என்ன? காற்று வரக்கூடிய இந்த உலகம்தான் அதற்கு சான்று. அருளாளருக்கு துன்பம் எதுவுமே கிடையாது. காற்றுடன் வளமுடைய இந்த உலகமே அதற்கு சான்று அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து, பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுவார். அருள் நீங்கி, அருள் நீங்கி கருணை, அந்த அருள்ங்கிறது நம்மளை விட்டு நீங்கி, அல்லவைனா பாவம், அந்த பாவத்தை செய்து ஒழுகக்கூடியவர்கள். ஒழுகுதல் அப்படின்னா நடத்தல். அருள் நீங்கி பாவத்தை செய்யக்கூடிய ஆட்கள் தான் வாழ்க்கையில் பொருள் நீங்கி வாழ்க்கைக்கான அந்த என்ன சொல்கிறது, வாழ்க்கையுடைய அந்த வாழ்க்கை நெறி, வாழ்க்கைக்கான குறிக்கோளை பொச்சாந்தார் அப்படின்னது மறந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்கிறார். அருள் நீங்கி பாவம், அருள் தன்னை விட்டு நீங்கி பாவம் செய்து வாழக்கூடிய மனிதர்களுக்கு அவங்களுக்கு முதல்ல என்ன நீங்கிரும்? பொருள் எல்லாம் அவங்க வாழ்க்கையை விட்டு போயிடும். வாழ்கிறதுக்கான குறிக்கோளையும் மறந்துடுவாங்க, துன்பம் அடைவார்கள். அந்த துன்பத்திற்கான காரணம் கூட அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறார். அருள் இல்லாமல் கொடுமைகள் செய்பவர் பொருள் இழந்து வாழும் வலுவினார் ஆவர்.
அடுத்த குறள், அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி ஆங்கு. ஆங்கு அப்படிங்கிறது அதே மாதிரியே, அதை போன்றே அப்படின்னு. இப்போது பொருள் இல்லைன்னா இந்த உலகத்தில் அவங்க வந்து யார்? இல்லாதவர்கள். பொருள் இல்லைன்னா இந்த உலகத்தில் அவங்க வாழ்கிறதுக்கு ரொம்ப கடினமாக இருக்கும். அதே மாதிரி பொருள் இல்லாருக்கு இந்த உலகம் எப்படி இல்லையோ அதே மாதிரி அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. இன்னொரு உலகம் அப்படின்னு நம்ம நம்புகிறோம்ல, அந்த பெரிய உலகம், மேன்மையான உலகம் வந்து அருள் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. பொருள் இல்லாருக்கு இவ்வுலக வாழ்வே இல்லை, அருள் இல்லாருக்கு அந்த உலகம் வாழ்க்கை வந்து இல்லை. அவ்வளோதான். அடுத்த குறள், பொருள் அற்றார் பூப்பர் ஒரு கால், அருள் அற்றார் அற்றார் மற்று ஆதல் அரிது. பொருள் அற்றவர், அற்றவர் அப்படின்னா அது இழந்தவர், பொருளை இழந்தவர். பூப்பர், ஒரு பூ மறுபடி பூக்கிற மாதிரி என்ன செய்வாங்க? பூப்பாங்க. இது மீண்டும் தோன்றுதல் அப்படிங்கிற ஒரு அறிகுறி. ஒரு கால் அப்படிங்கிறது ஒரு காலம். பொருள் இல்லாதவங்க கண்டிப்பாக இன்னொரு காலத்தில் பொருளை சம்பாதிப்பாங்க. ஆனால் அருளை இழந்தவங்க அற்றார், இழந்தது தான், மற்று ஆதல் அரிது, இன்னும் திரும்ப அதை உருவாக்குதல் அப்படிங்கிறது அரிதான செயல். அப்போ பொருளை இழந்தால் திரும்ப பெற்றுக்கொள்ளலாம், அருளை இழந்தால் பெற்றுக்கொள்ளவே முடியாது, மீண்டு வர முடியாது. பொருள் இல்லாதார் ஒரு நாள் செல்வத்தால் செழித்து வருவாங்க. ஆனால் அருளை தொலைத்தவர் திரும்ப அதை மீட்டு கொள்ளவே முடியாது. அடுத்த குறள், தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். தெருளாதான், தெருள் அப்படிங்கிறது என்ன? தெளிவு. தெருளாதான் அப்படின்னா தெளிவில்லாதன்னு அர்த்தம். தெளிவில்லாதவன் மெய்யான பொருளை கண்டற்றால், அற்று, அற்று அப்படின்னா அதை போன்று. ஒரு தெளிவில்லாதவன் அறிவில்லாதவன் மெய்ப்பொருளை கண்டது எப்படி இருக்குமோ அதே மாதிரி தேரின் ஆராய்ந்து பார்த்தா அருள் இல்லாதவன், அருளா, அருள்னா அறம் செய்ய, அருள்னா என்னது? கருணை. அருளா அப்படிங்கிற அர்த்தம். அருளாதான் அப்படின்னா அருள் இல்லாதவன். அருள் இல்லாதவன் செய்யக்கூடிய அறமும் அப்படி தான் இருக்கும். ஒருத்தங்கிட்ட அருள் இல்லை, ஆராய்ந்து பார்த்தால் ஒருத்தங்கிட்ட அருள் இல்லாமல் அவன் அறம் செய்கிறான் அப்படின்னா, ஒரு கருணை இல்லாதவன் செய்யக்கூடிய அறம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு தெளிவில்லாதவன் மெய்ப்பொருளை எப்படி காணுவான்? ஸோ மெய்ப்பொருளை கண்டுபிடிக்க அவனால் முடியாது. அப்போது அதே மாதிரி தான் அருள் இல்லாதவனால் அறம் செய்ய முடியாதுன்னு சொல்கிறாங்க. அருள் இல்லாதவன் அறஞ்செய்தாங்கிறது பேதை, அதாவது அறிவில்லாதவன் இறைவனை கண்டான் அப்படிங்கிறது போல அப்படின்னு சொல்லியிருக்காங்க இங்கே. அடுத்த குறள், கடைசி குறள், வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து.
தான் தன்னின், எவன் ஒருவன் தன்னை விட மெலியார், தன்னை விட வந்து எளிமையானவர்கள் மேல் எப்படி நடந்து செல்லுமிடத்து அவங்கக்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டுதானோ அப்போது ஒரு செகண்ட் நினைக்கணும். என்ன அப்படின்னா, தன்னை விட வலியார் முன் தன்னை நினைக்க, தன்னை விட வலியவர்கள் முன்னாடி அவன் எப்படி நடந்துக்கிடுவாங்கிறத நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா தன்னை விட எளியவர்கள்கிட்ட அவன் எப்படி நடந்துக்கிடணும் அப்படிங்கிறத சொல்கிறார். அப்போ தன்னை விட கீழே இருக்கக்கூடியவங்ககிட்ட அவன் வந்து ரொம்ப ஒரு கடுமையாக நடந்து கொள்வதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிக்கணும். தனக்கு மேலானவர்கள் நம்ம எப்படி நடத்தணும்னு விரும்புகிறோம் அப்படிங்கிறத யோசித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தனக்கு கீழே உள்ளவங்களை வந்து நினச்சி செயல்படணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ உன்னினும் எளியவனை நீ வருத்தப்படுத்தும் போது உன்னை விட வலிமையானவன் இருப்பான். அவன் உன்னை இதை மாதிரி வருத்தப்படுத்துனா நீ அவன் முன்னாடி எப்படி நிற்ப அப்படிங்கிறத யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா உன்னை விட எளியவனை நீ எப்படி அருளோடு நடந்து கொள் அப்படிங்கிறத அதோட பொருள். உன்னை விட வலியவன் வந்து உன்கிட்ட அன்பாக இருக்கணும், உன்னை விட மேலதிகாரி இருக்கக்கூடியவர் உன்கிட்ட வந்து ஒரு கருணையாக நடந்து கொள்ளணும்னு நீ எதிர்பார்க்கும்போது உன்னை விட கீழே இருக்கக்கூடிய ஒரு அலுவலர்கள்கிட்ட நீ வந்து அருளோடு கருணையோடு நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த குறளுடைய விளக்கம். இது வந்து இதோட 20 திருக்குறளையும் நம்ம 20 அதிகாரத்தையும் நம்ம பார்த்துட்டோம். நன்றி.